ராமநாதபுரம் மாவட்டத்தில் வசித்து வரும் காட்டு நாயக்கர்களுக்கு பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆயிரக்கணக்கானோர் பள்ளி மாணவர்களுடன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் இந்த முற்றுகை போராட்டமானது நடைபெறுவதற்கான காரணம் என்ன? குறிப்பாக பள்ளி மாணவர்களோடு இந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம், திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், பரமக்குடி, தொண்டி, ஆர் எஸ் மங்கலம், அண்ணா நகர், திருவாடானை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் காட்டு நாயக்கர்களாக வாழ்ந்து வரக்கூடிய இந்த சமூகத்தினருக்கு பல ஆண்டு காலமாக ஜாதி சான்றிதழ் தமிழக அரசால் வழங்கப்படாததால் இவர்களுடைய வாழ்வாதாரம், கல்வி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை வலியுறுத்தி அந்த காட்டு நாயக்கர் சமூகத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் தங்கள் குடும்பங்களில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுடைய சீருடைகளுடன் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்பொழுது முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை ஆண்ட கிழவன் சேதுபதி காலத்தில் இந்த காட்டு நாயக்கர்கள் பறவைகளை வேட்டையாடுவதற்காக அழைத்து வரப்பட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விவசாய இடங்களில் அமர்த்தப்பட்டனர். அந்த சூழ்நிலையில் இருந்து இதுவரை அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்காததால் அவர்கள் கடுமையான வறுமைகளை வாடி வருவதாகவும், கல்வியில் படிப்பதற்கு, அதாவது அரசனுடைய தேர்வு எழுதுவதற்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை உள்ளது. மேல் சென்றால் அவர்களுக்கான கல்வி சான்றிதழ் இல்லாததால் மேல் கல்வி படிப்பை தொடர முடியாத ஒரு சூழல் உள்ளதாகவும், அதாவது பறவைகளை வேட்டையாடி இவர்கள் தொழில் செய்து வந்தவர்கள் தற்பொழுது தமிழக அரசு வனத்துறையினர் இந்த பறவைகளை வேட்டையாடுவதை தடை செய்ததால் இவர்கள் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதாவது லோடு மேன், இரும்பு வியாபாரம் போன்றவர்களுக்கு செல்லக்கூடிய அவலமான சூழ்நிலை உள்ளது. கல்வி நல்லா கற்கக்கூடிய மாணவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் அரசுடைய வேலை வாய்ப்புகளுக்கு செல்ல முடியாத ஒரு அவலமான சூழ்நிலை இருப்பதாகவும், தற்போது வரை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அரசினுடைய எந்த சலுகைகளையும் பெற முடியாத ஒரு நிலை உள்ளதாகவும், தங்களுக்கு உடனடியாக காட்டு நாயக்கர்கள், அதாவது பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய குடும்பமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை இதுவரை மாவட்ட ஆட்சியரோ அதிகாரிகளோ எந்த விதமான பேச்சுவார்த்தையும் தற்போது நடத்தாததால் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பும் ஒரு பதட்டமான சூழ்நிலையும் உருவாகி உள்ளது. இவர்கள் வந்து பல ஆண்டு காலமாக பல தலைமுறைகளாக இந்த மாவட்டத்தில் வந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு என்ன சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கூட தமிழக அரசோ அட தொல்லியல் துறையோ எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும், ஆயிரக்கணக்கான மனுக்களை தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கொடுக்கப்பட்டும் இதுவரை தங்களுக்கு எந்த ஜாதியில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம் என்பது கூட அறியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும் இவர்கள் ஒவ்வொருவரும் குடும்பம் குடும்பமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது. தற்பொழுது எங்களுக்கு சான்றிதழ் வழங்கினால் மட்டுமே இந்த இடத்தை விட்டு நாங்கள் காலி செய்வோம், இல்லை என்றால் எத்தனை நாட்கள் ஆனாலும் இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறி நாங்கள் இருக்க போகிறோம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மலைச்சாமி.
கொடுத்து கோடிக்கணக்கான மனு கொடுத்துட்டான். என்னன்னு கூட இல்லை. எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் எதுலையும் வழங்கவும் இல்லை. இவ்வளோ பாருங்க, இவ்வளோ படிப்பு, இவ்வளோ மக்கள் படிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளோ மக்கள் படிச்சதுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் ஏழு கிராமம் ராம்நாடு, திருப்புல்லானி.